ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி, ஓகேங்களா? இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நான் லைவ் போட்டிருந்தப்போ ஸ்வேதாங்கிற ஒரு சிஸ்டர் வந்துட்டு எனக்கு முக பளபளப்புக்கு ஒரு வீடியோ போடுங்க, அளவுக்கு போடுங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு தெளிவாக புரியும். சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு பச்சை பயிறு இருபது ரூபா பாக்கெட்டு பச்சை பயிறு ஒன்று எடுத்துக்கிட்டேன். பச்சை பயிறு, அது கூட ஆலோவேரா ஜெல், முல்தானி மிட்டி, கோதுமை, அரிசி மாவு இதெல்லாம் எடுத்துக்கிட்டேன் நான். இப்போ பச்சை பயிறு வந்துட்டு நம்ம ஃபேஸ் பளபளப்புக்கு உதவி பண்ணுது. சோற்று கற்றாழை வந்து ஃபேஸ் சைனிங்க்கு உதவுது. சரிங்களா? இது வந்து நான் சோற்று கற்றாழையும் அண்ட் ஸோ ஆலோவேரா ஜெல்லும் முல்தானி மிட்டி வந்து நான் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிட்டேன். ஓகேங்களா? இந்த முல்தானி மிட்டி வந்துட்டு நம்ம முகத்தில் உள்ள அந்த குட்டி குட்டி புள்ளிகள்லாம் இருக்கும் அப்படியே, அதுவும் ரிமூவ் பண்ண உதவுது. அடுத்து வந்து புழுங்கரிசி இல்லைன்னா பச்சரிசி எது வேணால் எடுத்துக்கலாம். அரிசி கொஞ்சம் ரெண்டு ஸ்பூனுக்கு அரிசி, ரெண்டு ஸ்பூனுக்கு கோதுமை எடுத்துக்கோங்க. இந்த கோதுமையும் அரிசியும் நமக்கு என்ன பண்ணுது பார்த்திங்கன்னா, நம்ம வெயிலுக்கு இப்போ அடிக்கிற வெயிலுக்கு கொஞ்சம் மூஞ்சி அப்படி கருப்பாக திட்டு திட்டாக இருக்கும். அதெல்லாம் மறையிறதுக்கு நம்ம கோதுமாவும் அரிசியும் யூஸ் பண்ணுது. சாஃப்டாகவும் சைனிங்காக வைக்கிறதுக்கு கோதுமை மாவு யூஸ் ஆகுது. சரிங்களா? இப்போ அது வந்துட்டு நல்லா லைட்டாக வாணலியில் போட்டு இளம் சூட்டோட சூடு ரொம்ப கருக்கக்கூடாது, ரொம்ப வறுக்கக்கூடாது, சும்மா சூடு பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். சூடு பண்ணிட்டு அதை நல்லா இந்த ஸ்டேட்டுக்கு, அதாவது ரவை ரவை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பதத்துக்கு அந்த குருணை அதோட கொஞ்சம் க லேஸ் குருணையாக நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இது மாதிரி ஒரு பவுலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட முல்தானி மிட்டி ரெண்டு ஸ்பூன், அண்ட் then இந்த பச்சை அரிசி, கோதுமை இதெல்லாம் வந்து ஒரு ஸ்பூன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோற்று கற்றாழை ஒரு ஸ்பூன். சரிங்களா? இது கூட தேன் ஆட் பண்ணிக்கோங்க. தேன் ஆட் பண்ணிங்கன்னா ஃபேஸ் வந்து நல்லா சாஃப்டாகவும் சைனிங்காகவும் இருக்கும். ஸோ அதனால் நான் கொஞ்சோண்டு தேன் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு அரை ஸ்பூனுக்கு நான் தேன் ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்பலாம் ஆட் பண்ணல, லைட்டாக ஒரு அரை ஸ்பூனுக்கு தான் நான் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட வந்துட்டு அரிசி அலசின தண்ணி, இல்லை normal water, rose water, milk, பால், இது நாலில் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நார்மல் வாட்டர் தான் எடுத்துக்கிறேன். நார்மல் வாட்டரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பேஸ்ட் பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இதை வந்து நம்ம ஃபேஸில் வந்துட்டு அப்ளை பண்ணணும். இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபேஸில் இது மாதிரி ஒரு ப்ரெஸ்ஸை வச்சு நல்லா ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணுங்கள். நல்லா அப்ளை பண்ணதுக்கப்புறம் கையால் கீழேருந்து மேலாக்க நல்லா வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபேஸுக்கு வந்து நல்லா மசாஜ் பண்ணணும்.
நம்ம வந்து நல்லா மசாஜ் பண்ண மசாஜ் பண்ண தான் நம்ம ஃபேஸில் உள்ள அந்த டேண்ட்ரஃப், அழுக்கு இதெல்லாம் வந்துட்டு அந்த புள்ளி புள்ளியாக இருக்கிறது இதெல்லாம் வந்துட்டு எடுக்கும். அந்த கருமைகள் நீக்கிறதுக்கும் நம்ம ஃபேஸில் அந்த இப்போ வெயில் தூசி இதெல்லாம் நிறையா நம்ம ஃபேஸில் வந்து இருக்கும். எவ்வளோ தான் சோப் போட்டு கழுவுனாலும் என்னென்னமோ க்ரீம் போட்டாலும் நமக்கு வந்து அந்த இது இருந்துகிட்டு தான் இருக்கும். ஸோ அதனால் இது மாதிரி மசாஜ் பண்ணினா அது எல்லாம் வந்து நம்ம திரண்டு எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ அதனால் இதே மாதிரி நல்லா மசாஜ் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மசாஜ் பண்ணுங்கள். மசாஜ் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருங்க. அப்படியே நல்லா ஃபேஸ் வந்து நல்லா ட்ரையாக இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் போய்ட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ வந்துட்டு நல்லா இது மாதிரி பண்ணதுக்கப்புறம் நானும் என்னென்னமோ க்ரீம்லாம் போட்டேன். பட் அதுக்கெலாம் வந்து எனக்கு எதுவும் சூட் ஆகலை. ஸோ அதனால் நான் வீட்டு முறையில் இயற்கை முறையில் இந்த ஃபேஸ் பேக் செஞ்சு இப்போ முன்னாடி லைவ் ரிசல்ட்டு, எந்த எடிட்டிங் எதுவுமே இல்லை. இங்கே பாருங்கள், இது மாதிரி சாஃப்டான துணியில் வச்சு ஃபேஸ் வாஷ் நல்லா மேலே தண்ணியெலாம் தொடச்சி எடுத்துகிட்டு பாருங்கள். பாருங்கள், என் ஃபேஸ் எவ்வளோ சாஃப்டாகவும் தின்னாகவும் நல்லா அழகாக இருக்குன்னு பாருங்கள். சரிங்களா? இதே மாதிரி எப்படி இருக்குன்னு இது லைவ் ரிசல்ட்டு தான். பாருங்கள், நான் கைக்கும் போட்டேன். கையும் பாருங்கள், கை ரிசல்ட்டு பாருங்கள், கையும் எப்படி இருக்குன்னு பாருங்கள், பார்த்திக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஏதாவது வீடியோனா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், போடுறேன். ஓகேங்களா? சரி, okay friends, thank you, bye bye.